அனைவருக்கும் வணக்கம். இது ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான தருணம் தான் சொல்லலாம். என்னுடைய கனவு இது. நான் மட்டுமே எப்படி செயல்படுறது, நிறையா செயல் திட்டங்கள் இருக்குது, நமக்கு இலக்கு இருக்குது, நோக்கம் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். இது இந்த மாதிரி ஒரு செயலுக்கு மீடியாவோட ஃபோக்கஸ் அப்படின்றது ரொம்ப அவசியமானது. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. உங்கள் எல்லாருக்கும் தான் வந்து நன்றி சொல்லணும் இந்த இதுக்கு. என்னுடைய அனுபவத்தில் வந்து பள்ளிகளில், அரசு பள்ளிகளில் நூல்கள்லாம் இருக்குது. நூல்களுக்கு வந்து நம்ம பெரிய தடை இருக்காது. ஆனால் அந்த நூல்கள் தேர்வில் தான் நிறைய சிக்கல் இருக்குது. எல்லா நூல்களையும் குழந்தைங்களோ பெரியவர்களோ வாசிக்க முடியாதுன்ற அளவுக்கு தான் இன்றைக்கி சூழல் இருக்குது. பள்ளிகளில் பார்த்தோம் அப்படின்னா நம்முடைய காலகட்டம் வேறு, இந்த காலகட்டம் வேறு. இப்போ இந்த காலகட்டத்தில் குழந்தைங்களுக்கு கொடுக்கறது வந்து நாம் படித்த கதைகளோ பஞ்சதந்திர கதைகளோ இல்லை அக்பர் பீர்பால் கதைகள் தான் இன்றைக்கி நூலகங்களில், பெரும்பாலும் பள்ளி நூலகங்களில் என்னுடைய அனுபவத்தில் இருக்குது. அதை மாற்றி நம்ம வந்து நூல்களை வந்து இன்னோவேட்டிவாக கொடுக்கணும். இப்போ நிறைய சமகாலத்தில் நிறைய எழுத்தாளர்கள் நிறைய எழுதிட்டு வராங்க. வரக்கூடிய நூல்கள் எல்லாமே வாசிக்க தகுந்தனவா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா நூல்கள் எல்லாமே வந்து குழந்தைங்களுக்கு தானே அப்படின்னு குப்பையை கொட்டிட்டு போகிற சூழலும் இன்னைக்கு இருக்குது கமர்ஷியலாக. அப்போது நான் ஏன் வந்து சிறார்களுக்கு ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பித்தேன்னா, என்னுடைய ஃபீல்டு வந்து சங்க இலக்கியங்கள், இலக்கணங்கள் இதெல்லாம் தான் என்னுடைய ஃபீல்டு. அப்போது நான் பெரியவங்களுக்கு போய் மாற்றத்தை ஏற்படுத்துவது மிகப்பெரிய சிரமமான ஒரு சூழல் தான். இப்போ கீழே இருந்தே தான் மாற்ற முடியும் அப்படின்னா சிறார்கள் பக்கம் நான் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பித்தேன். அப்போது எல்லா அரசு பள்ளிகளையும் வந்து நோக்கி செயல்பட ஆரம்பித்தேன். அங்கே பார்த்தோம் அப்படின்னா என்ன காரணமாக இருந்திருக்கு இந்த மாற்றத்துக்குன்னு பார்க்கும்போது நூல்கள் தான் பெரிய காரணமாக இருக்குது. ஸோ இங்கே வந்து நம்ம நூல்களை வந்து மாற்றி நிறைய பரிசீலனைக்கு உட்பட்ட நூல்களை நம்ம கொடுக்குறோன்னு சொல்கிறோம் இல்லையா, நூல்களை வந்து இங்கேயே நம்ம எடுத்து அங்கே கொடுக்குறோன்ட்டு அதில் வந்து நம்ம கூடுதல் கவனம் செலுத்தி அதை ஃபில்ட்ரு பண்ணி அதற்காக ஒரு தேர்வுக்குழு இப்போ நாங்களாமே செயல்படுத்திகிட்டு இருக்கோம். கதை உலகம் அப்படின்ற ஒரு குரூப்பில் வந்து இப்போ நாங்கள் மேடம் இல்லாமல் சேர்ந்து அதை ஃபில்ட்ரு பண்ணி அதை நாங்கள் ஒருங்கிணைப்பு போட்டு இதை குழந்தைங்களுக்கு கொடுக்கலாமா, ஏன்னா குழந்தைங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் வந்து எழுதுறதும் சரி கொடுக்கறதும் ரொம்ப சிரமமான ஒரு சூழல். அதுவும் இந்த நவீன காலத்தில் டெக்னாலஜியோடு போயிட்டுருக்கிற சூழலில் அவங்களுக்கு ஒரு புக்கை அவ்வளோ சீக்கிரமாக கொடுக்கலான்னா கொடுக்கவே முடியாது. ஸோ நிறைய விஷயங்கள் மறுபரிசீலனைக்கு உட்படுத்தி நிறைய ஆலோசனைகள் மேற்கொண்டு உளவியல் ரீதியாகவும் சரி இதெல்லாமே பண்ணி எடுத்துகிட்டு போனால் மட்டும்தான் அவங்க கையில் போய் சேர்க்க முடியும். அப்போது எழுத்தாளர்களை வந்து குழந்தைகள் கொடுக்கப்படும் எழுத்தாளர்கள் நூல்கள் அதை வந்து நம்ம வந்து செலக்டிவாக முதல்ல டீம் வந்து ஃபார்ம் பண்ணி அதை பண்ணணும். அப்புறம் பயிற்சிகள் தேவை. அவங்களுக்கு நெருங்கும் பொழுது பயிற்சிகள் நிறைய தேவை. அது நாம் பண்ணிடலாம். நம்ம சிறார் அமைப்பில் நிறைய எழுத்தாளர்கள் இருக்காங்க, நிறைய 30 ஆண்டு காலம் வந்து இந்த துறையில் உள்ளவங்களாக இருக்காங்க. அழவழி அப்பா கூட ட்ராவல் பண்ண டீம் எல்லாமே நம்மள்கிட்ட இருக்காங்க. ஸோ அவங்க கூடலாம் நிறைய ஆலோசனை கூட்டங்கள்லாம் நாங்கள் நடத்திட்டு இருக்கோம் அடிக்கடி. ஸோ இதெல்லாம் வந்து பயிற்சிகள் நம்ம கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து கொடுக்க போகிறது எப்படி கொடுக்கலாம் அப்படின்னா, இப்போ யார் யாருக்கெல்லாம் எல்லாருமே வந்து ஒவ்வொரு ஃபீல்டில் வந்து நம்ம நோக்கி பயணப்பட்டுட்டு இருக்கோம். அப்போ யார் யாருக்கெல்லாம் ஓய்வு நேரம் இருக்கும், எனக்கான ஓய்வு நேரம் எது அப்படின்னு நம்ம வச்சுருப்போம் இல்லையா? அந்த ஓய்வு நேரத்தை நம்ம பயன்படுத்தி அரசு பள்ளிகள், இப்போ சார் சொன்ன மாதிரி ரயில்வே ஸ்டேஷனாக இருக்கட்டும், ஒரு பஸ் ஸ்டாப்பாக இருக்கட்டும், அதை நம்மளோட ஷெடியூலை வந்து ஒதுக்கிறோம். சார் இன்றைக்கி நான் பஸ் ஸ்டாண்ட் இன்றைக்கி நான் போகிறேன், இன்றைக்கி நான் ஃபீல்டு நான் 1 மணி நேரம் ஃப்ரீயாக இருக்கேன். இந்த மாதிரி நம்ம டைம் ஷெடியூலை வந்து நம்ம ஃப்ரீ பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா பெரியவர்களுக்கான வாசிப்பு நூல்களுமே வந்து நிறைய இருக்குது. ரெண்டாவது வாசிப்பு நூல்கள், இது இப்போ அந்த புக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ நமக்கு தெரியும் குழந்தைகளோட கதைகள் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிடும். சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்கும் பொழுது ஒரு புக்கு அவங்களுக்கு பொறுத்தவரையிலும் அவ்வளோதான். அப்போ நம்ம எப்படி ஒரு நல்ல உணவுகளையோ டேஸ்டான உணவுகளையோ ஒரு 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 விளம்பரப்படுத்துவோமோ, பார்த்தோம்னா நம்ம டைரி மில்க் சாக்லேட்ஸ் எல்லாமே இப்படி விளம்பரம். அப்போ நூல்களையும் நம்ம விளம்பரப்படுத்தணும். அப்படி எப்படி விளம்பரப்படுத்தலான்னு பார்த்தா நூல்கள் குறித்து பேசணும். இப்போ நாங்கள் சின்ன சின்ன அளவில் பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் சார் சொன்னாங்க இல்லையா, 5 மணிக்கு ஒரு தாத்தா பாட்டி இணைச்சி, தாத்தா பாட்டி இன்னைக்கு அப்புறம் கிடையாது அப்படின்ற ஒரு சூழல் இன்னைக்கு இருக்குது. அப்போது நாங்கள் ஆல்டர்னேட்டிவாக என்ன யோசிச்சோம் அப்படின்னா, வாட்ஸ்அப் குரூப் மூலம் சரியாக 5 மணிக்கு எங்களுடைய கதை உலகத்தில் கதை போட்டுருவோம் நாங்கள். அந்த 5 மணிக்கு வந்து குழந்தைங்க எல்லோரும் வந்து கதை கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அதை வந்து அனிமேஷனாக போட ஆரம்பித்தோம். அது எங்களுடைய ஆலோசனையில் வந்து தவறாக தெரிஞ்சது. சரி, இப்போதைக்கு ஆடியோ மூலம் கேட்கட்டும், ஏன்னா விஷுவல் வேண்டாம், எப்போ அதை தான் அவங்க பார்த்துட்ருக்காங்க அப்படின்னு முடிவு பண்ணி இது மாதிரி ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா நிறைய நம்ம நூலகத்தில் தான் சார் நிறைய சப்போர்ட் பண்ணுவாங்க. டிஎல்ஓ சார் வந்து நிறைய சப்போர்ட் பண்ணுவாங்க. நூலகத்தில் நம்ம மாதந்தோறும் கதை சூழல் நிகழ்ச்சி, கதை பயிற்சி பட்டறை இதெல்லாம் கொடுக்குறோம். ஏன் அது கொடுக்குறோன்னா இதே மாதிரி தான் கண்டிப்பாக அவங்களோட கிரியேட்டிவ் கற்பனை வளர்ச்சி இருந்தால் மட்டும்தான் எந்த ஒரு துறைக்கும் ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு சொசைட்டியை உருவாக்க முடியும். இங்கே வரவங்க வெளியில் போகிறவங்க 3 மணி நேரம் என் குழந்தை ஃபோன் இல்லாமல் இருக்கான் அப்படின்றதே பெரிய விஷயமா இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை ஒரு 3 மணி நேரம் என்னோடய குழந்தை வந்து ஃபோன் இல்லாமல் இருந்ததை பெரிய விஷயமா சொல்லிட்டு போவாங்க. அது எங்களுக்கே வந்து என்னடா இப்படி இதை வந்து சொல்கிறாங்கன்னா அவங்களுக்கு அது பெரிய விஷயமா இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து சோஷியல் மீடியாவில் குழந்தைங்க மூழ்கி போயிருக்காங்க. ஏன்னா ஒவ்வொரு இண்டிவிஜுவல்ஸ் ஆகிட்டோம். இப்போது நான் வந்து இந்த துறைக்குள்ளே வரும்பொழுது இதை ஏன் குழந்தைங்களுக்கு கொடுக்கணும்னு நான் யோசித்தேன் அப்படின்னா, இந்த லாக்டவுனில் வந்து எங்கள் வீட்டில் டிவி கிடையாது. இப்போ ரொம்ப குழந்தைங்க வந்து சிரமத்துக்கு உள்ளாவாங்க இல்லையா, டிவி அப்படின்றத நான் எடுத்துட்டேன், வேணாம் அப்படின்றத எடுத்துட்டேன். ஏன்னா எனக்கே வந்து என்னைய வந்து ஒரு முட்டாளாக்குற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் வந்தது. அப்போ நிறைய நூல் வாசிக்க ஆரம்பித்தேன். அப்புறம் என்னுடைய குழந்தைய பிடிச்சி தமிழ் சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தேன். அவள் என்ன கற்றுக்கிட்டதுக்கப்புறம் 5 வயதில் அவளால் நூல் எழுத முடிஞ்சுது. எனக்கு பெரிய ஆச்சரியம். இதை ஏன் வந்து நான் மற்ற குழந்தைங்களுக்கு கொடுக்க முடியும் வரும். இப்போ ஒரு சின்ன ஒரு 4-5 வயசு குழந்தைக்கு எழுத முடிகிற அளவுக்கு வருது, கிரியேட்டிவ் வருது அப்படின்னா இப்போ எல்லா குழந்தையாலையும் முடியும். அதை நான் எடுத்துகிட்டு போகிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது தான் அரசு பள்ளிகளை நான் அப்ரோச் பண்ண ஆரம்பித்தேன் தனித்தனியாக. அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம நூலகத்தை வந்து ஒருங்கிணைச்சி இங்கே வந்து நம்ம மாதந்தோறும் என்னுடைய நேரம் வந்து அந்த ஒரு நாள் வந்து நான் கொடுத்து நூலகத்தில் வந்து செயல்படுத்துகிறோம். இது ஒரு நாளில் ஏன் ஒரு ஆளை மாற்ற முடியுமான நிச்சயம் முடியாது. இது வந்து ஊர் கூடி தேர் இழுக்கக்கூடிய ஒரு செயல். இப்போது நம்ம எல்லாருடைய ஒத்துழைப்பும் இருந்தால் அது நிச்சயம் நிறைய ஐடியாஸ் இருக்குது, கண்டிப்பாக அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். நன்றி.